இருபத்தி நான்கு முதல் முப்பதாம் தேதி வரை பணம் வரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு. அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த வாரம் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயக பெருமான் கோவிலுக்கு எந்த நாளில் வேணாலும் போகலாங்க, சரிங்களா? இந்த நாளில் தான் போகணுங்கிற ஒரு அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு மனசுக்கு பிடித்த எந்த நாளில் வேணாலும் போகலாம். அப்படி போய் அருகம்புல் மாலை போடுங்க. இரண்டு வெற்றிலை, இரண்டு வாழைப்பழம், பாக்கு இதோட வச்சு மனமுருக வழிபாடு பண்ணீங்கன்னா, தொழில் அமையாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு வேலை வாய்ப்பும் அமைய மாட்டேங்குது, அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வாரத்தில் வேலை வாய்ப்பு அமைவதற்கும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதற்கும் விநாயகர் பெருமாள் அருள் புரிவார். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் மிக சிறப்பான சில நாட்களை சொல்கிறேன். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க. தாமரை பூ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வைத்தாலும் சரிதான், ரெண்டு வச்சாலும் சரிதான், இல்லைன்னா வந்து ஒரு மாலையாக கட்டி வந்து நீங்கள் போட்டாலும் சரிதான். மகாலட்சுமி வந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க, சரிங்களா? ஏற்றிட்டு அந்த மகாலட்சுமி சன்னதியை வந்து ஆறு முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு மகாலட்சுமி சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்படி வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் வாய்ப்பு அமையும். வேலை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அப்போது இந்த வழிபாடு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வரும். பொன் பொருள் சேர்க்கைகள் வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். நீங்கள் லைஃப்பில் எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கொடிமரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா மனமுருக அப்படியே கண்மூடி உட்காந்துருங்க. கொடிமரத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு சிவபெருமானையும் வந்து நினச்சிக்கோங்க. அந்த கொடிமரத்திலேருந்து சிவபெருமான் வந்து நீங்கள் பாருங்கள். நந்தி பகவானும் தெரிவார், சிவ அதாவது சிவபெருமானும் வந்து தெரிவாங்க. அப்போது நந்தி பகவானுடைய இரண்டு கொம்புகள் இருக்கும் இல்லைங்களா, அது வழியாக சிவபெருமானை பாருங்கள். இது எப்படின்னா கொடிமரத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இங்கேருந்து வந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு உள்ளே போய் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான சந்நிதியை பதினோரு முறை சுற்றி வாங்க. தொழில் வளம் பெறும், தொழில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். இந்த வாரத்தில் வந்து இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாட்கள். இந்த வாரத்தில் முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாள்.